ஒரு லைக். மாலை ஆறு மணிக்கு ஒரு நேரலை இருக்குது. வந்து உங்கள் கேள்விகளை கேளுங்க. ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். லைக் போட்டுட்டு போங்க. அப்போ தான் யூடியூப்பு உங்களை சந்திக்கிறதுக்கு விடும். மீண்டும் இதுபோல் ஒரு நேரலையில் சந்திக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளேலிஸ்ட்டை பூரா பாருங்கள். நான் பதினாலாயிரம் வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தினம் ஒரு அஞ்சு அஞ்சு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ஜோதிடம் வந்துடும். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கிளம்பிக்கிட்டு இருந்தே வந்தீங்களா? நல்லது நல்லது. நான் அன்னைக்கு ரொட்டியில் இந்த சாண்ட்விச் மாதிரி செய்து கொடுத்தேன். நான் ஜாம் தொட்டு சாப்பிட்டுக்கிட்டேன். பூரி சாப்பிட்டீங்களா? நாக்கில் தண்ணி ஊறுது பூரின்னதும். இந்த பூரிக்கு எத்தனை மசால் வந்தாலும் உருளைக்கிழங்கு மசால் மாதிரி கிடையாது. எங்கே சென்னையில் மழையாக பெய்யுது? இங்கே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் லேசாக மழை பெஞ்சுது. ம், நல்லது. அதான் அந்த உருளைக்கிழங்கு தான் மேட்ச்சு, வேறு எது செஞ்சாலும் சரிப்படாது.
அதுதான் மேட்ச். நீங்கள் உருளைக்கிழங்கு மசாலா கொஞ்சம் இஞ்சி போடுவீங்களா? நான் இஞ்சி பெருங்காயம் எல்லாம் போடுவேன். வெங்காயத்தை நிறைய அரிஞ்சு போட்டுருவேன். எங்களுக்கு வெங்காயமாக எடுத்துக்கிடுவேன். யங்ஸ்டர்ஸுக்கு கிழங்கு. வெங்காயத்தை பூரா நான் எடுத்துக்குவேன். அந்த மாதிரி பண்ணுவேன். கிழங்கு சேர்த்தக்கூடாதில்ல, உடனே முட்டு வலி வந்துடும். இங்கே தான் சாப்பிட்ருப்பேன், உடனே முட்டு வலிக்கும். நம்ம உடம்பு வெயிட்டு கூடுனா முட்டு வலியும் கூடுமா. அதனால் உடம்பு வெயிட்டை வந்து நார்மலாக வச்சுருக்கணும். நார்மலாக வச்சேன்னா மூட்டு வலி போகும். ம் ஆமாம், தட்டி நச்சு கூட போட்டுடலாம். திலகாம்மா எட்டு மணிக்கு வந்தாங்க. இப்போ கொஞ்சம் டைம் கிடைக்கிறதுனால காலையில் எட்டு மணிக்கு ஒருக்க, பத்து மணிக்கு ஒருக்க, ஈவினிங் ஆறு மணி. இப்போ கொஞ்சம் ஃப்ரீ. ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, பாய். மீண்டும் மாலை வியூவேர்ஸ் உங்கள் எல்லாரையும் நேரலையில் சந்திக்கிறேன். செவ்வாயும் வெள்ளியும் தவறாமல் அம்பிகையை போய் கும்பிடுங்க. சூலாயுதத்தில் எலுமிச்சம்பழம் குத்துங்க, கண் திருஷ்டி அடிபட்டு போகும். இதுபோல் நிறைய எளிய பரிகாரங்கள் என் பிளேலிஸ்டில் இருக்குது. தவறாமல் எல்லாரும் பாருங்கள்.